ஆனா நம்ம முதலமைச்சரும் துர்கா அம்மாவும் ஒரு கார்ல போவாங்க, கொஞ்சம் இயற்கை காற்றை பார்த்தோன்னா நின்னு ரசிப்பாங்க. அங்கேயும் இவர் வச்ச டாஸ்மாக் கடையில ஒருத்தன் குடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பான். அந்த அம்மா முதுக ராவணா இவர் விடுவாரா ஐயா? நீங்களாம் எனக்கு பிள்ளைங்க மாதிரின்னு கரூர்ல போய் அப்பனும் மகனும் முன்ன கூட்டி நின்னீங்களே, இந்த இடத்துலயே அந்த பிள்ளைக்கு போய் நின்றுக்கலாம்ல. இங்க யாரும் ரத்தன கப்பலம் விரிக்கல போல அந்த ஆளுக்கு போகல. சரி இருக்கட்டும். ஆனால் இன்று கிழித்தெறியப்பட்ட இந்த பெண்ணுக்கு என்ன நீதி கிடைக்கும்? அந்த பெண் ஒவ்வொரு நாளும் எப்படி சிரிப்பான்னு கேட்டுக்கோங்க. அவங்க அம்மா அப்பா அழுவாங்க, கண்ணிலே நீர் எதற்கு அப்படின்னு அப்பா கேட்பாரு. அம்மா சொல்லும், காலமெல்லாம் அழுவதற்கு. கிழிஞ்சி எறிஞ்ச பெண்ணினுடைய நிலை அதுதானே ஐயா. இன்று அந்த தகப்பனின் பேச்சு கண்ணிலே நீர் இருக்குன்னு மகளை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாரு, பெண்டாட்டியை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் காலம்லாம் அழுகுறதுக்குப்பா. இந்த நிகழ்ச்சியை மறக்க முடியுமா ஐயா? வெறி நாய் ஆயிட்டு சொறி நாய் ஆயிட்டுன்னு இந்த 3 சொறி நாய்களையும் பிடிச்சு கொல்லலாமா இல்லையா? சுட்டு பிடிச்சு குண்டர் சட்டத்துல வைக்க போறாங்களா? நம்ம ஐஜி சார் சொல்லியிருக்காரு. சரி, நல்ல மனுஷன் தான் ஐயா, உங்களை எல்லாம் வாழ்த்துறோம், நல்ல மனுஷன். சுட்டு பிடிச்சிட்டோம், அவங்க குண்டர் சட்டத்துல வைக்க போறாங்க. எதுக்கு உள்ள இருந்து அவங்க குண்டாக்கி விடுறதுக்கா? தினமும் சோறு போட்டு கடலை மிட்டாய் கொடுத்து அப்படி ஏப்பா ஏப்பா ஏதோ ஒண்ணு தொட்டுட்டோம், எங்க பிள்ளைய மட்டும் தொடாதப்பா அப்படின்னு சத்தமா சொல்லி கொடுக்குறக்காயா? அவனை அங்கேயே சுட்டு காட்டுதானே. ரவுடிய சுட்டோன்னு சொல்றீங்களே, இவன் மட்டும் என்னது? இவன் ரவுடி இல்லையா? இவன் தாயா பக்கா ரவுடி. இன்று எங்கள் வீட்டிலே, நாளை உங்கள் வீட்டிலே. நம்ம முதலமைச்சரும் துர்காமாவும் சத்தியமா அந்த அம்மாவுக்கு அப்படிலாம் நடக்க கூடாது. ஆனா நம்ம முதலமைச்சரும் துர்காமாவும் ஒரு கார்ல போவாங்க, கொஞ்சம் இயற்கை காற்றை பார்த்தோன்னா நின்று ரசிப்பாங்க. அங்கேயும் இவர் வச்ச டாஸ்மாக் கடையில ஒருத்தன் குடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பான். அந்த அம்மா முதுக ராவணா இவர் விடுவாரா ஐயா? இவர மாதிரியே எல்லாரும் பிளாக் டாட் பிளாக் டாட் வச்சுக்கிட்டு அலைய முடியுமா? சரியில தான் படுத்திருக்கணும், கிழிஞ்சு தொங்கி. யார் கிழிப்பான்னு தான் தெரியாது. நீங்க உங்க வீட்டுல யாரையாவது ஒருத்தர் யாராவது கை வச்சா மட்டும்தான் உங்களுக்கு துடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்க.